வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். திருதசகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். கைமாறு கொடுத்தல். கைமாறு என்றதுக்கு பதிலுதவி என்று பொருள். தலைவனாகிய சிவபெருமான் வந்து மாணிக்கவாசகருக்கு பேரின்ப பெருவாழ்வை வழங்கியதற்காக மாணிக்கவாசகர் நன்றி தெரிவிக்கும் வகையில பாடின பாடல்கள் கொண்ட பகுதி இது. இரு கை யானையை ஒத்து இருந்து என் உளக்கருவை யான் கண்டில்லேன், கண்டது எவ்வமே வருக என்று பணித்தனே, வான் உளோர்க்கு ஒருவனே கிற்றில்லேன் கிற்பன் உண்ணவே. தேவர்களுக்கு ஒப்பற்ற தலைவனே, நான் நெடுங்காலமாக ரெண்டு தும்பிக்கைகளை கொண்ட யானை போல, அதாவது ஒரு கையால் உண்டு போதாமையால் ரெண்டு கைகளை கொண்ட யானை போல் இருந்தேன். அந்த யானையும் சில நேரத்துல மதம் பிடிச்சு நன்றி மறந்து வளர்த்த பாகனை கூட கொள்ளும். அதுபோல என் உள்ளத்தில் ஏற்பட்ட செருக்கின் காரணமாக என் உள்ளத்தில் குடியிருந்த மாசற்ற மணிசூடரை நான் காணவே இல்லை. ஆனால் நான் கண்டது பெரும் துயரத்தை தான். ஆனாலும் என்னை வரவழைத்து ஆட்கொண்டு அருள் புரிந்தார். நான் உன்னை உணரும் ஆற்றல் இல்லாதவன், ஆனால் உன்னை உணரும் பெரும் விருப்பம் கொண்டவன். உண்டோர் ஓர் ஒல் பொருள் என்று உணர்வோர்க்கு எல்லாம் பெண்டீர் ஆண் அலி என்று அறி ஒன் கிளை தொண்டனேற்கு உள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே. ஒப்பற்ற ஒளி வடிவான முதற் பொருள் ஒன்று உண்டு அப்படின்னு உணர்றவங்க எல்லாருமே அது ஆண் என்றோ பெண் என்றோ அலி என்றோ உணர முடியாத நிலையில் உள்ளாய். ஆனால் அடியேனுக்கு மட்டும் உன் திருவுருவை காட்டினாய். அதை கண்ட பிறகு கூட உன்னுடைய திருவடி பெற்று அடையணும்னு நான் எந்த முயற்சியும் செய்யவே இல்லையே. என் அறியாமையால உன்னை கண்டும் கண்டில்லேன், இது என்ன கண் மயக்கமோ. பார்வதி தேவி வந்து ஒருவன் படுற கஷ்டத்தை பார்த்து மனம் இறங்கி சிவபெருமான் கிட்ட கேட்கறாங்க, இவனை வந்து நாம செல்வந்தன் ஆக்குனா என்ன அப்படின்னு. ஆனா சிவபெருமான் வந்து அவன் செல்வந்தன் ஆவதற்காக எந்த நல்வினையும் அவனுக்கு இல்லையே, அதை வந்து பார்வதி தேவிக்கு உணர்த்துறதுக்காக அவன் போற வழியில ஒரு பொற்கிழி, அதாவது தங்கத்தை கட்டி வச்சிருக்கிற ஒரு துணிப்பையில கட்டி வச்சிருக்கிறத அவன் கண் எதிர்க்க பாக்குறபடி அவன் கண்ணுல படுறபடி வச்சு வைக்கிறாரு. ஆனா அவன் வந்து ஏதோ கற்பனையிலேயே கண்ணை இறுக மூடிக்கிட்டே ஒரு கண் தெரியாதவன் போல அதை கடந்து ரொம்ப தூரம் வந்து போய்விட்டான். அதுக்கு பிறகு பார்வதி கிட்ட சொல்றாரு, அவனுடைய ஊழ்வினைய பாத்தியா, நம் அருள் இருந்து கூட அதை அவன் பெற்றுக்கொள்ளாம அவன் போயிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொன்னாராம். அது போலவே வந்து இறைவன் குருநாதராக வந்து தோன்றியும் நான் அவரை தரிசிச்சும் கண்ட சுவடு மறைஞ்சதால கண்டும் கண்டிலேன் என்கிறார். மேலை வானவரும் அறியாதது ஒரு கோலமே, என்னை ஆட்கொண்ட கூத்தனே ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே.
மேலான பதவிகளில் உள்ள தேவர்களாலும் அறிய முடியாத திருவுருவே, அடியேனையும் ஒரு பொருளாக ஆட்கொண்ட கூத்த பெருமானே. மாணவனுடைய நிலை உணர்ந்து தன்னிலையிலிருந்து இறங்கி வந்து நல்வழி காட்டுகின்ற ஒரு ஆச்சாரியன் போல அடியேனுக்காக உருவ திருமேனி தாங்கி வந்தார். காலம் அருவமானது. மண்ணும் விண்ணும் மற்ற பூதங்களும் தோன்றி மறைகிற தன்மையுடையவை. அதனால மண்ணும் விண்ணும் இவைகள் தோன்றி அழிகின்ற காலமாக கடவுளை வர்ணிக்கிறார். காணல் ஆம் பரமேற்கு இறந்தது ஓர் வாள் நிலா பொருளே இங்கு ஓர் பார்ப்பு என பானேன் படிற்று ஆக்கையை விட்டு உனை பூணும் ஆறு அறியேன் புலன் போற்றியே. தேவர்களாலும் காண முடியாத இறைவன், அதாவது தேவர்களால் காணப்பட மாட்டாததால இறைவன் யாராலும் காணப்படாதவர் ஆவாரா? அப்படி இருந்தா எல்லா உயிர்களுக்கும் அவரால் என்ன பயன்? இறைவன் பரம்பொருளாக எல்லா உயிர்களிலும் கலந்திருக்கிற நிலையில அவர் காணத்தக்கவர். கூட்டில் வாழற பறவை குஞ்சு தன் தாய் பறவை காட்டிய வழிப்படி நடக்காம சோம்பலால் கூட்டிலே இருப்பது போல ஆச்சாரியனாக நீ உபதேசித்த நெறிப்படி நடக்காம இந்த உடலை பற்றியே இந்த புலன்களை போற்றியே நான் வாழ்கின்றேன். போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றில்லேன் ஏற்று வன்று எதிர் தாமரைத்தாள் ஊறும் கூற்றம் அன்னது ஓர் கொள்கை என் கொள்கையே. போற்றி என்றும் புரண்டு வலம் வந்தும் உறுதியான அன்பாலும் நான் உன்னை அழைக்கவே இல்லையே. அன்பு தோன்றும் போதே அது எல்லை கடந்து தோன்றணும். அடியற்ற மரம் போல கீழே விழ வேணும். கீழே விழுந்து திருக்கோயில் திருவீதி எல்லாம் அங்க பிரச்சனமா வல வரணும். பாக்குறவங்க மத்தவங்க எல்லாம் சொல்ற ஏச்சு பேச்சு இதெல்லாம் பொருட்படுத்தாத நிலை வரணும். நான் அப்படியும் செய்யல, புரண்டும் அழைக்கவும் இல்லை. மேலும் அன்பால அடைய முயற்சி செய்யாதனா வம்பால அடைய நினைக்கிறேன். யமதர்மர் மார்க்கண்டேயன் உயிரை பறிக்கிறதுக்காக பாசக்கயிற்ற இறைவனையும் சேர்த்து போட்டு இறைவனுடைய திருமேனியை தீண்டப்பட்டார். அது போலவாது நான் முயல்வேன் என்கிறார். கொல்லும் மகிழ் எனை அன்பரில் கூய் பனி கல்லும் வண்டும் அரா மலர் கொன்றையான் நல்லும் கீழ் உளும் மேல் உளும் யா உளும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே. தேனும் அதை உண்ண வருகின்ற வண்டுகளும் இருக்கிற கொன்றை மாலையை உடையவனே. அதாவது தேவர்கள் சூடிய மாலையிலே வந்து வண்டுகள் மொய்க்காதுன்னும் போது தேவாதி தேவனாகிய இறைவன் சூடிய மாலையில வந்து வண்டுகள் மொய்க்கலாமா? ஏனென்றால் இறைவன் எல்லா உயிர்களுக்கும் அவரவர்கள் நிலைக்கேற்றார் போல அந்தந்த நிலையில அருள் பாலிக்கிறார். அதனால வண்டுகளுக்கும் தேன் அளித்து காக்கிறாராம் இறைவன். நல்லும் கீழும் மேலுள்ளும் எள்ளும் எண்ணெய் போல நின்ற, எள்ளுல எண்ணெய் எல்லா திசையிலும் தான் பறந்திருக்கும். அது போல இறைவன் எங்கும் பறந்து ஒரு தன்மையாய் விளங்குகிறார். மற்ற அன்பர்களை அழைச்சு பணி கொடுப்பது போல எனக்கும் பணி கொடுத்தால் போதும், என்னையும் உன் அன்பர்களை ஒருவர்களால் சேர்த்துக்கொள். எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அது இலான் முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவு அரும் செல்வனே.
அடியனுக்கு தந்தையாகவும் தாயாகவும் தலைவனாக உள்ளார். எனக்கு மட்டும் இல்ல, ஈ எறும்பு உள்ளிட்ட எல்லா உயிர்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கிறார். இப்படி இறைவன் எல்லா உயிர்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்தாலும் அவருக்கு தாயும் தந்தையும் தலைவனும் இல்லை. அவர் அனாதி நித்தியன் என்பார். முந்தி என்னுள் புகுந்தான் என்பது நான் இப்ப ரொம்ப சாதாரணமா இருக்கும்போது என் மனதில் புகுந்தார். அப்போ அதை நான் உணரல. ஆனா அதற் பிறகு நல்லறிவு சற்று வந்து இன்று நான் அதை உணர்ந்து கூறுகிறேன். செல்வம் நல்குரவு இன்றி விண்ணோர் புழு புல் வரம்பு இன்றி யார்க்கும் அருள் பொருள் எல்லை இல் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே. இறைவன் செல்வந்தர்கள், வறுமையில் இருக்கிறவங்க, தேவர்கள், புழு புல் இப்படின்னு எந்த வேறுபாடு இல்லாம கிடைச்சதற்கு அரிய பொருளாக எல்லாருக்கும் தான் கிடைச்சி உள்ளார். ஆனா எல்லாரும் அறியாமையாலும் சுகபோகத்தாலும் மயக்கத்தாலும் தான் தெரியாம இருக்கிறோம். விறகுல தீ போல பாலில் நெய் போல கலந்து எல்லாருக்கும் அரிய பொருளா கலந்து இருக்கிறார். ஆனா அடியனுக்கு மாமலை ஜோதி போல காட்சி தந்தார். நான் அதை கண்டேன். ஆனால் அதை போற்றி பாதுகாக்கிற ஆற்றல் என் மனதுக்கு இல்லை. ஒரு குருடனுக்கு இறை அருளால கண் கிடைச்சு அறியாமையால இழந்தா எப்பேற்பட்ட சோகம் இருக்குமோ அது போல எனக்கு கிடைச்சி இழந்தது அடியனுக்கு ஒரு பெரும் துன்பமா இருக்கு. இதுக்கு அது கிடைக்காம இருந்திருந்தா கூட இவ்வளவு பெரிய துன்பமா இருக்காது. என் மனம் ஒரு கல் போன்று கடினமாக இருப்பதால நான் பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் எவ்வளவு. கட்டு அறுத்து என்னை ஆண்டு கண்ணார நீரை இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனையே. எட்டும் ரெண்டும் தெரியாத என்னை பாசப்பிணைப்பை அகற்றி ஆட்கொண்டு நெற்றியில் திருநீறு பூசிய உண்மையான அடியார்களோடு எல்லாரும் காணும்படி சமயவாதம் புரியும் பட்டி மண்டபத்தில் என்னை ஏற்றி வைத்தாய். இதற்கு நான் என்ன கைமாறு செய்வது? நீ அடியேனை ரகசியமாக ஆட்கொள்ளவில்லை, எல்லாரும் காணும்படிதான் ஆட்கொண்டாய். அதனால் நீ ஆண்டான் நான் அடிமை என்பது இந்த உலகம் அறிந்துவிட்டது. இனி எனக்கு தகுதியின்மை என்பது காணப்பட்டால் அது ஆண்டான் குறை அன்றி என் குறை ஆகாது. அறிவனே அமுதே அடி நாயினேன் அறிவன் ஆக கொண்டோ என்னை ஆண்டதும் அறிவு இல்லாமை அன்றே கண்டது ஆண்டனால் அறிவனோ அல்லனோ அருள் ஈசனே. அனைத்தையும் அறிந்தவனே, அடிமையாகிய ஒரு நாயை விட சாதாரணமாக இருந்த என்ன அனைத்தும் அறிந்தவன் நினைச்சு நீ ஆட்கொண்ட போது நான் அறிவற்றவனாகத்தான் இருந்தேன். அப்படி அறிவின்றி அறியாமல் இருந்தனா உன் அருளில் தெளிச்சிருந்தனா உன் திருவடியை பிரிஞ்சதால நான் அறிவுடையவனா அறிவற்றவனா என்ற ஐயம் எனக்கு ஏற்படுது. நீ என்ன ஆண்ட நாளில் நான் அறிவுற்றவனா இல்லையா, இதை எனக்கு அறிவிச்சு அருள் புரிவாய் பெருமானே. மீண்டும் அடுத்த பதிவுல திருச்சதகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.